படையெடுப்பு இவர் மூலம் இங்கு வெற்றிகரமாக தொடங்கப்படுகின்றது.
இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இன்று மும்மொழி திட்டம் தேவையா என என்பதை பற்றி ஆசிரியையா எழுதியுள்ளதை படி படிக்க வந்துள்ளேன். தென்னாட்டில் உள்ளவர்கள் தென்னாட்டில் உள்ளவர்கள் இந்தியை படிக்கின்ற காரணத்தினால் வடநாட்டில் இருப்பவர்கள் தென்னாட்டு மொழியை படிக்க வேண்டும் என வைத்தார்களே, அது நடைமுறையில் உள்ளதா? அது எப்போதும் நடைமுறையில் வராது. சிறார்களுக்கு மும்மொழி கொள்கை என்பது எவ்வளவு சுமை? அது தேவையா? என்ன பயன்?
என்ன?
நைன்
தேவையா? அடுத்து என்ன பயன்?
என்ன பயன்?
அடுத்து அப்படியே வாசி.
இந்திய வளர்ச்சிக்கும் அவர்கள் தாய்மொழி உலக வள உலக தொடர்புக்கும் ஆங்கிலம் உலக தொடர்புக்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையே தேவை. இருமொழி கொள்கையே தேவை. இந்த நிலை மா மாற்றி இந்த நிலையை மாற்றி இந்த நிலையை மாற்றி மும்மொழி திட்டத்தை இந்த தி இந்த நிலையை மாற்றி மும்மொழி கொள்கை திட்டத்தை கண்ட கண்டுபிடித்தவர் பல
பல தந்திரங்களை
பல தந்திரங்கள் பல தந்திரங்களை செய்கிறார்.
தந்திரங்களை
புதிய
எஜமானத்தை
புதிய எஜமானத்தை
ஆதிக்கத்தை
புதிய புதிய எஜமானத்தை ஆதிக்கத்தை
உண்டாக்க நினைக்கிறார்கள்.
உண்டாக்க நினைக்கிறார்கள். தமிழர் தமிழர் தளபதி கி வீரமணி.
நாலு.
இரண்டு மூன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நூல் புதிய புதிய கல்வி திட்டம்.
கல்வி.
நன்றி.
Thank you.